வணக்கம் நண்பர்களே, welcome to seven second G K. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுலேருந்து என்ன பார்க்க போகிறோம்னா, நாலடியார் டாப்பிக்கில் வந்து கொஷின் அண்ட் ஆன்சர் தான் வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே நாலடியார் கிளாஸஸ் வந்து பார்த்துருக்கோம். அதோட அதோட வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். தமிழில் வந்து மொத்தம் வந்து அலகு ஒன்றுலேருந்து அலகு ஏழு வரைக்கும் ஏழு யூனிட்ஸ் இருக்குது. அந்த ஏழு அலகுக்குமே வந்து தனித்தனி பிளேலிஸ்ட்டை தான் கொடுத்து அது உள்ள தான் வந்து வீடியோஸ் வந்து பார்த்துட்டு வரோம். இப்போ வந்து நீங்கள் வீடியோ எதுனா பார்க்க நினச்சிங்கன்னா அந்த அலகுக்குள்ளே போய் பாருங்கள். மேக்ஸிமம் வந்து அப்லோட் பண்ணது எல்லாமே தனித்தனி ஃபோ அழகாக தனித்தனி ஃபோல்டரை தான் வந்து கொடுத்துருக்கோம். அலகு ஏழில் வந்து நாலடியார் தான் வந்து பார்க்குறோம். நாலடியார் டாபிக் ஏற்கனவே பார்த்துட்டோம். அதோட கொஷின் அண்ட் ஆன்சர் தான் வந்து பார்க்க போகிறோம் இந்த வீடியோ பதிவில். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூல் எது? Answer C Naladiyar. Second question, வேளாண்மை வேதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? Answer D Naladiyar. Question number three, Naladiyar எத்தனை வெண்பாக்களால் ஆனது? ஆன்சர் பி நானூறு. கொஷின் நம்பர் ஃபோர், நாலடியார் எத்தனை பகுப்புகளை கொண்டது? ஆன்சர் பி மூன்று பகுப்புகளை கொண்டது. கொஷின் நம்பர் ஃபைவ், நாலடியார் எந்த நூலுக்கு இணையாக வைத்து போற்றப்படுகிறது? Answer A Thirukkural. Question number six, பொறுத்துக. வைப்புலி பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்படா ஒருவரால் கொல்லப்படாது. வாய்த்து ஈயில் வாய்க்கும்படி கொடுத்தாலும். விச்சைனா கல்வி. ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா சி. கொஷின் நம்பர் செவன், ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் எது? ஆன்சர் டி கல்வி. கொஷின் நம்பர் எயிட், வைப்புலி கேட்படா வாய்த்திற் கேடில்லை என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் பி வேளாண் வேதம். கொஷின் நம்பர் நைன், கல்வியைப் போல் டேஸ் செல்வம் வேறில்லை. ஆன்சர் பி கேடில்லாத செல்வம் வேறில்லை. கொஷின் நம்பர் டென், வாய்த்தீயின் பிரித்தெழுதுக. ஆன்சர் ஏ வாய்த்து பிளஸ் ஈயின். கொஷின் நம்பர் லெவன், கேடில்லை பிரித்தெழுதுக.
ஆன்சர் டி கேடு ப்ளஸ் இல்லை. நண்பர்களே, பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக வந்து யூனிட் ஒன்னில் வந்து அலகு ஒன்றில் வந்து கவர் ஆகுது, தனி டாப்பிக்கே கவர் ஆகுது. இதில் ஏன் வந்து பார்க்குறாங்கன்னா நாலடியாரில் வந்து கொடுக்குற சொல்லும் பொருள் எல்லா டாப்பிக்குமே வந்து இதில் பார்க்கவும், அதனால வந்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுவும் இருக்கிறதுனால வந்து இதில் பார்க்குறோம். இது வந்து நம்ம தனியாக ஒரு வீடியோ லிஸ்ட்டாக சிக்ஸ் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்குமே தனித்தனியாக சிக்ஸ்த் சிக்ஸ்த்து தனியாக, செவன்த்து தனியாக, எயித்து தனியாக சொல்லி தனித்தனியாக பிரித்தெழுதுக மட்டும் ஃபுல்லாகவே எல்லா லெசன்லையும் இருக்கிறதும் கொடுத்துருக்கோம். நம்ம யூடியூப் சேனலில் வந்து தனி பிளேலிஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். யூனிட் ஒனில் விசிட் பண்ணி பாருங்கள். கொஷின் நம்பர் டுவெல், எவன் ப்ளஸ் ஒருவன் சேர்த்தெழுதுக. ஆன்சர் பி எவன் ஒருவன். கொஷின் நம்பர் ஃபோர்டீன், அழியா செல்வம் எது? ஆன்சர் சி கல்வி. கொஷின் நம்பர் ஃபிஃப்டீன், உலகில் உள்ள உயிரினங்களுள் தனித்தன்மை உடையது எது? ஆன்சர் டி மனிதன். கொஷின் நம்பர் சிக்ஸ்டீன், கேடில் விழுச்செல்வம் டேஸ் ஒருவருக்கு மாடல்ல மற்றவை எவை? குறளை நிறைவு செய்க. ஆன்சர் ஏ கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை எவைன்னு சொல்லி வரும். Answer A. Question number seventeen, எது ஒரு ஒளிவிளக்கு போன்றது? ஆன்சர் டி கல்வி. கொஷின் நம்பர் எயிட்டீன், நாய்க்கால் சிறுவிரல் போல் இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் மற்றும் ஆசிரியர் பெயர் என்ன? ஆன்சர் டி நூல் வந்து நாலடியார், ஆசிரியர் பெயர் சமண முனிவர்கள். கொஷின் நம்பர் நைன்டீன், செய்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்விளைக்கு வாய்க்கால் அணையார் தொடர்பு. இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் மற்றும் ஆசிரியர் பெயர். ஆன்சர் டி நூல் வந்து நாலடியார், ஆசிரியர் பெயர்கள் வந்து சமண முனிவர்கள். Question number twenty, Naladiyar dash நூல்களுள் ஒன்று. ஆன்சர் சி பதினொன் கீழ்கணக்கு. இப்போ வந்து நாலடியார்லேயே வந்து ப்ரீவியஸ் இயராக வந்து கேட்ட கொஷின்ஸ் வந்து என்னென்ன எக்ஸாம்பிள் கேட்டிருப்பாங்கன்னு சொல்லிட்டு சைட்லேயே வந்து கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஷின், வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல்? Answer A Naladiyar. Question number two, Naladi நானூறு என அழைக்கப்படும் நூல் எது? Answer B Naladiyar. Question number three, Naladiyar நூலின் ஆசிரியர் யாருன்னு சொல்லிட்டு இரண்டாயிரத்தி பதினேழில் வந்து குரூப் எயிட்டில் வந்து கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து டி சமண முனிவர்கள்.
கொஷின் நம்பர் ஃபோர், நாலடியார் எத்தனை வெண்பாக்களால் ஆனது? ஆன்சர் பி நானூறு. கொஷின் நம்பர் ஃபைவ், நாலடியார் எத்தனை பகுப்புகளை கொண்டது? ஆன்சர் பி மூன்று. கொஷின் நம்பர் சிக்ஸ், சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூல் எது? Answer C Naladiyar. Question number seven, dash திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுவதை நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி என்னும் தொடர் மூலம் அறியலாம். Answer A Naladiyar. Question number eight, Thirukkural போன்று அறம் பொருள் இன்பம் என்னும் முப்பால் பகுப்புகள் கொண்ட நூல் எது? ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா A Naladiyar. Question number nine, பதினொன்று கீழ்கணக்கில் உள்ள ஒரே தொகை நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னாலும் answer A Naladiyar. Question number ten, நண்பர்களே டென்த்து கொஷினுக்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ நண்பர்கள் வந்து சரியாக ஆன்சர் சொல்கிறேன்னு பார்ப்போம். நண்பர்களே இதோட வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸும் முடியுது, ஓன் கொஷின்ஸும் வந்து முடியுது. நாலடியாரில் வந்து டாபிக்ஸ் கிளாஸஸும் பார்த்தாச்சு, ப்ரீவியஸ் இயர் கொஷினும் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட்டு வந்து அறநூறுலேயே வந்து நாலடியார் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து நான்மடிக்கடிகை வந்து பார்ப்போம். நண்பர்களே நம்ம Telegram சேனலை ஜாயின் பண்ணலாம். நம்ம Telegram சேனல் ஜாயின் பண்ணிக்காங்க. P D F வந்து நம்ம Telegram channel வந்து கொடுத்துருக்கேன். இப்போ வந்து நியூ சிலபஸ் பேஸ்லேயே வந்து ஜிஎஸ்க்கு வந்து T N P S C group four and group டூக்கு வந்து நியூ சிலபஸ் பேஸில் வந்து நோட்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். sample page ஃபுல்லாகவே Telegram channel கொடுத்துருக்கோம். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன், விசிட் பண்ணி பாருங்கள். தமிழுக்கு வந்து நோட்ஸ் கேட்டு தான் இருக்கீங்க. தமிழ் நோட்ஸ் வந்து டைப்பிங் ப்ராசஸில் இருக்குது. மேக்ஸிமம் வந்து புத்தகம் அண்ட் அவுட் ஆஃப் சோர்ஸ் வந்து அதர் அகாடமிஸில் கம்பேர் பண்ணி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். அது எடுத்து முடிச்சதுமே வந்து அது எடுத்து முடிச்சதுமே வந்து நம்ம வந்து Telegram channel வந்து அப்டேட் பண்ணுறோம். நண்பர்களே நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திப்போம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.